Praise the Lord. அமெரிக்காவில் மிக பெரிய ஆடம்பர ஹோட்டல்களில் நடனமாடும் ஒரு அழகிய பெண் இருந்தாள். ஒரு நாள் அவ்விதம் ஹோட்டலில் நடனம் ஆடிவிட்டு தன் காரில் வந்து கொண்டிருந்தாள். வரும் வழியில் ஒரு எழுப்புதல் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதை எட்டி பார்த்துவிட்டு செல்லலாமே என்று போனவள் பிரசங்கத்தினால் மிகவும் கவரப்பட்டாள். கர்த்தர் அவளோடு பேச ஆரம்பித்தார். போதகர், இன்று உங்களுக்கு கொடுக்கப்படும் கிருபையின் நேரம் இது, எனவே உங்களை இப்பொழுது கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள் என அழைப்பு விடுத்தார். அழைப்பு கொடுக்கும் நேரத்தில் அந்த பெண் தானும் எழுந்து முன்னால் செல்ல வேண்டும் என நினைக்கும் பொழுது அடுத்த நாளும் அவள் ஒரு பெரிய ஹோட்டலில் நடனம் ஆட வேண்டியது நினைவுக்கு வந்ததினால் தன் டயரியில் இன்று அல்ல நாளை நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என எழுதி வைத்துவிட்டு இயேசுவின் அழைப்பை அசட்டை செய்துவிட்டு தன் இஷ்டப்படி தன் வீட்டை நோக்கி காரில் கிளம்பினாள். ஆனால் அந்தோ பரிதாபம், போகும் வழியில் அவள் கார் ஒரு டேங்கர் லாரியில் மோதி பரிதாபமாக இறந்து போனாள். ஆனால் அவள் டயரி தூக்கி எறியப்பட்டது. அதில் அவள் எழுதிய வாசகங்கள் திறந்திருந்தது. இன்று இல்லை, நாளை இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று. எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்து உனக்கு ஈவாக தந்த ரட்சிப்பை உதறி தள்ளிவிட்டு போகிறாயா? நம் பாவங்களை அறிக்கையிட்டு அவரை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நியாய தீர்ப்பு நாளில் தைரியமாக அவரை சந்திக்க முடியும். இளைய குமாரன் தன் ஆஸ்தியை எடுத்துக்கொண்டு தன் குடும்பத்தை விட்டு பிரிந்து தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். எல்லாம் செலவழிந்த பின்பு தனிமை, வறுமை, தாகம், பசி, ஏமாற்றம் இவைகளால் துன்புற்றான். அப்போது தான் அவன் ஒரு தீர்மானம் செய்தான். நான் எழுந்து என் தகப்பனின் வீட்டிற்கு போவேன் என்று சொன்னான். உடனடியாகவே அவன் தன் தீர்மானத்தை செயல்படுத்தினான். எழுந்து தன் தகப்பனின் வீட்டிற்கு வந்தான். தகப்பன் மகனை ஏற்றுக்கொண்டு பெரிய விருந்து பண்ணி அனைவரையும் சந்தோஷப்படுத்தினார். இதுவே உண்மையான மனம் திரும்புதல். ஆனால் பவுலின் பிரசங்கத்தை கேட்டு ஆளுநரான பேலிக்ஸ் தன் குற்றத்தை உணர்ந்தான். எனினும் அவன் தன் பாவங்களை விட்டு மனம் திரும்பி தேவனிடம் வரவில்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் பாவத்தை உணர்த்தும் போது அவருடைய கிருபையின் செட்டைகளில் வந்து விடுங்கள். அப்பொழுது பரிசுத்தமான சந்தோஷமான வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே மனம் திரும்புங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.